ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இவங்க தான்ப்பா உண்மையான குயின்ஸ். அதிக அளவுல பேசப்பட்ட நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறதே சாய் பல்லவி. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்ம இந்தியன் சினிமாவிலேயே நம்பர் ஒன் ட்ரெண்டிங் நடிகையா இருக்கிறது சாய் பல்லவி தான். இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். சிவகார்த்திகேயன் கூட இவங்க நடிச்ச அமரன் படத்தின் மூலமா சாய் பல்லவியோட புகழ் இந்தியா முழுக்க பரவிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த படம் சிவகார்த்திகேயனுக்கு யூஸ் ஆச்சோ இல்லையோ, சாய் பல்லவிக்கு பயங்கரமா யூஸ் ஆயிருக்கு. அந்த படம் முந்நூறு கோடி கலெக்ட் பண்ணதுனால சாய் பல்லவி இப்போ மிகப்பெரிய நடிகையா மாறி இருக்காங்க. அந்த படத்துக்கு அப்புறமா தான் இவங்களுக்கு பாலிவுட்ல நிதேஷ் திவாரியோட ராமாயண படத்துல சீதையா நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அந்த படத்துக்கு அவங்க பதினெட்டுல இருந்து இருபது கோடி வரைக்கும் சம்பளமா கேட்டிருக்காங்க. அட இது மட்டுமா, தலைவர் ஒன் செவன்டி த்ரீ படத்தோட வேலைகள்லாம் இப்ப ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்கு. அந்த படத்துக்கும் சாய் பல்லவி பதினெட்டுல இருந்து இருபது கோடி சம்பளமா கேட்டிருக்காங்க. இதன் மூலமா தென்னிந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகையா இவங்க தான் முதலிடத்துல இருக்காங்க. நயன்தாரா, த்ரிஷா கூட இது வரைக்கும் இந்த சம்பளம் கேட்டதே கிடையாது. சில வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே மலர் டீச்சரா ரசிச்ச சாய் பல்லவி இப்ப இந்தியாவிலேயே மிகப்பெரிய நடிகை. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நயன்தாரா. லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நயன்தாரா எனக்கு லேடி சூப்பர் ஸ்டார் பட்டமே வேண்டான்னு சொன்னாலும் உண்மையான லேடி சூப்பர் ஸ்டார் என்னவோ அவங்க தான். அவங்களோட மவுசு நாற்பது வயசை தாண்டியுமே குறையல. இவங்க கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறமா எங்க இவங்களுக்கு மார்க்கெட் இருக்க போகுது அப்படின்னு சொன்னாலுமே நயன்தாரா இன்னும் கொடிகட்டி பறக்குறாங்க. ஒரு பக்கம் சினிமா, ஒரு பக்கம் அவங்களோட பிசினஸ்னு நல்ல லாபத்தை பார்த்துட்டு வராங்க. மூக்குத்தி அம்மன் டூ, ராக்காயி, மண்ணாங்கட்டி இந்த மாதிரி படங்கள்லாம் அவங்க இப்போ நடிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பா மூக்குத்தி அம்மன் டூ படத்தை பத்தி நம்ம பேசியே ஆகணும். நயன்தாராக்கு தான் மார்க்கெட்டே இல்லையே, அவங்கள எதுக்கு மூக்குத்தி அம்மன் டூ படத்துல கமிட் பண்ணாங்க அப்படிலாம் நிறைய கேள்விகள் வந்துச்சு. ஆனா நயன்தாரா அதை பத்திலாம் கொஞ்சம் கூட கவலைப்படாம இன்னும் எனக்கு மார்க்கெட் இருக்கு அப்படின்னு பதினஞ்சு கோடி சம்பளமா வாங்கியிருந்தாங்க. சுந்தர் சி படத்துக்கு இது வரைக்கும் எந்த ஒரு ஹீரோயினும் பதினஞ்சு கோடி சம்பளம் கேட்டதே கிடையாது. சுந்தர் சி நூறு கோடி பட்ஜெட்லயும் இதுவரை படங்கள் எடுத்தது கிடையாது. இந்த ரெண்டுமே மூக்குத்தி அம்மன் டூ படத்துல தான் நடந்திருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராஷ்மிகா மந்தனா. அதாங்க நேஷனல் கிரஷ். இவங்களுக்கு அடுத்த வருஷம் பிப்ரவரி கல்யாணம் வேற நடக்க போகுது. ஒரு பக்கம் அவங்களுக்கு கல்யாணமாக போகுது. ஆனா ராஷ்மிகா அதை பத்தி கவலையே படாம சினிமாவுல கலக்கிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் புஷ்பா டூ மற்றும் சாவா இந்த ரெண்டு படங்களும் ராஷ்மிகா மந்தனாவை வேர்ல்டு லெவல்ல கொண்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தமிழ்ல பெரிய நடிகர்கள் கூட ஜோடி சேர்ற அதே வேளையில பாலிவுட்லயும் சல்மான் கானோட சிக்கந்தர் படத்துக்காக பதிமூணு கோடி சம்பளம் வாங்கியிருந்தாங்க. இன்ஸ்டாகிராம்ல நாற்பத்தி அஞ்சு மில்லியனுக்கும் அதிகமான ஃபாலோவர்ஸை கொண்டுள்ள இவங்க டிஜிட்டல் உலகத்தோட ராணி அப்படின்னே சொல்லலாம். ரீசெண்டா ராஷ்மிகாவோட முகத்தை பயன்படுத்தி ஏஐ மூலமா ஆபாச போட்டோஸ் மற்றும் வீடியோக்களை உருவாக்கி சோசியல் மீடியால வைரல் பண்ணிட்டு இருந்தாங்க. ராஷ்மிகா அதை எதிர்த்து தன்னோட கண்டனத்தையும் தெரிவிச்சிருந்தாங்க. ஒரு பக்கம் ராஷ்மிகா மந்தனாவை வளர விடக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கு எதிராக நிறைய வேலைகள் பார்க்கப்பட்டுட்டு வருது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது த்ரிஷா. கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேல தமிழ் சினிமாவில நிலைச்சு நிக்கிறாங்க.
த்ரிஷாவை காலி பண்றதுக்கு எத்தனையோ பேர் பிளான் போட்டாங்க. ஆனா குந்தவையா மிகப்பெரிய கம்பேக்கை கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா த்ரிஷாக்கு டவுன்ஃபாலே கிடையாது. மணிரத்னத்தோட தக் லைஃப், அஜித்தோட விடாமுயற்சி குட் பேட் அக்லி, சிரஞ்சீவியோட விஸ்வம்பரா அப்படின்னு மெகா பட்ஜெட் படங்கள்ல மட்டுமே நடிச்சிட்டு இருந்தாங்க த்ரிஷா. த்ரிஷாவோட ஸ்டைலும் அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய கதாபாத்திரங்களும் இப்ப வரைக்கும் த்ரிஷாவை ட்ரெண்டிங்லயே வச்சிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சமந்தா. எத்தனையோ ஹீரோயின்ஸ் போட்டி போட்டு படங்கள் நடிச்சு ட்ரெண்டிங்ல இருக்கும்போது சமந்தா தன்னோட இரண்டாவது கல்யாணத்தின் மூலமா எல்லாரையும் ஓரம் கட்டிட்டு அவங்க ட்ரெண்டிங்ல வந்துட்டாங்க. சமந்தா கிட்ட இப்ப சொல்லிக்கிற மாதிரி பெருசா பட வாய்ப்புகள் ஒன்றும் இல்ல. அவங்களோட சொந்த தயாரிப்புல ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் தெலுங்குல. தமிழ்ல சில படங்கள்ல கமிட் ஆயிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. பட் இன்னுமே உறுதி செய்யப்படல. பட் இது எல்லாத்தையுமே ஓவர்டேக் பண்ற வகையில சமந்தாவோட இரண்டாவது கல்யாணம் ராஜ் நிடிமோர் கூட ரீசெண்டா நடந்து முடிஞ்சிச்சு. அதன் மூலமா எல்லாரையும் ஓரம் கட்டிட்டு நம்பர் ஒன் ட்ரெண்டிங் நடிகையா சமந்தா வந்துட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மமிதா பைஜு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ட்ரீம் கேர்ள் அப்படின்னா மமிதா பைஜு தான். பிரேமலு படத்தின் மூலமா தென்னிந்திய சினிமாவிலேயே ரொம்ப ஃபேமஸான நடிகையாக மாறிட்டாங்க. நைன்டிஸ் கிட்ஸ் எப்படி தேவயானி, நமிதா, மீனாவெல்லாம் கொண்டாடினாங்களோ அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் மமிதா பைஜுவை கொண்டாடுறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.